அனைவருக்கும் வணக்கம். இறைவனை வணங்கி நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு இதிகாசமும் மனித வாழ்வும் மூணாவது பகுதி. பக்தி பணிவு பற்றி பார்த்தோம். நாம் இப்போ பார்க்க போகிற மூன்றாவது பகுதியில் கணவன் மனைவி உறவு பற்றி. இதில் பொதுவாக சீதை போல கண்ணகி போல் என்றுதான் மனைவியின் பெருமைகள் பேசப்படுகிறது. ஆனால் அதே ராமாயணத்தில் லக்ஷ்மணனின் மனைவி ஊர்மிளை தனது கணவன் அண்ணன் அண்ணிக்காக துணை போகிறேன் என்ற போது மறுப்பு சொல்லவில்லை. மேலும் 16 ஆண்டுகள் வனவாசத்தில் இரவு பகல் பாராமல் அண்ணன் அண்ணியை காவல் காக்க வேண்டும் என்ற முடிவோடு செல்கிறார். இதுவே சாதாரண குடும்பமாக இருந்தால் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். லக்ஷ்மணன் உடன் சென்றதோடு ஊர்மிளை, நீங்கள் தூங்காத நாட்களுக்காக நான் அந்த தூக்கத்தையும் அசதியையும் நான் வாங்கிக் கொள்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள் என அந்த 16 ஆண்டுகள் ஊர்மிளை தூங்கிக் கொண்டே இருந்தாராம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வேறு உதாரணமும் தேவையா? மேலும் ராமன் சீதா என்று பார்த்தால் காட்டுக்கு உடன் சென்றவரால் ராமனுடன் இருக்க சென்றவர் ராவணனால் பிரிவு ஏற்பட்டு ஒரு நிமிடம் கூட ராமனை மறக்கவில்லை. ராமன் வருவான் வருவான் என்று எவ்வளவு உறுதியோடு காத்திருந்தார். ராமனும் தனது மனைவியை மீட்க எவ்வளவு பாடுபட்டு மனக்கவலை கொண்டு காத்து கொண்டு மீட்டு வந்து சீதையை பட்ட மகிழ்ச்சியாக அமரச் செய்து அழகு பார்த்தார். அடுத்து சுக்ரீவன் மற்றும் அவரது மனைவி ரூமாவை தனது அண்ணன் வாலி இனி நீ என் மனைவி என்று கூறி அழைத்துச் சென்ற பின்னும் வாலியின் மறைவிற்கு பின் தனது மனைவியை ஏற்றுக்கொண்டு பட்ட மகிழ்ச்சி ஆக்கியதோடு வாலியின், அதாவது தனது அண்ணனின் மனைவியை ராஜ மாதாவாக பொறுப்பேற்கச் செய்து ஆலோசனைகள் கூறி அரசை நடத்தி செல்ல துணையாக கொள்கிறார். இங்கு நாம் கணவன் மனைவி என்ற உறவின் ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் மாற்ற முடியாத, இடை சேர முடியாத ஒரு புனிதமான உறவு கணவன் மனைவி உறவு. அடுத்து மகாபாரதம். திருதராஷ்டிரனின் மனைவி காந்தாரி தன் கண்ணையே மறைத்து கொண்டு வாழ்ந்தவர். திருதராஷ்டிரனுக்கு காந்தாரி கண்களை மறைத்து கொண்டது பிடிக்காத போதும் அவருடன் கடைசி வரை வாழ்ந்து இறுதி கட்டத்தில் வனவாசம் வரை சென்ற போதும் உடன் அழைத்து சென்றார். துரியோதனன் தனது மனைவி பானுமதியிடம் நம்பிக்கையோடு அன்பு கொண்டிருந்தார். அடுத்து நமது கிருஷ்ணர். கிருஷ்ணன் என்றால் பெண்கள் சுற்றி இருப்பவர் என்ற கருத்து உண்டு. ஆனால் அவர் நான் தூய்மையானவன் என்றால் எனது செயல்கள் வெற்றி பெறும் என்று தனது தூய்மையை ஊர்ஜிதப்படுத்துகிறார். கிருஷ்ணன் பெண்களோடு இணைந்திருந்தது ஆண் பெண் உறவு நட்பு என்ற உயர்ந்த பண்பு கொண்டது என்பதை உணர்த்தவே. கிருஷ்ணன் விரும்பியது ராதையை, ஆனால் ராதையை மனைவியாக ஏற்கவில்லை. அப்படி இருந்தும் ருக்மணியிடம் மனைவி என்ற உரிமையுடன் வாழ்ந்தார். பொதுவாக கிருஷ்ண அவதாரம் என்பது பல காரணங்களை உள்ளடக்கியது. கிருஷ்ணன் மனைவிகள் எண்ணிக்கை அதிகம் என்பர். ஆனால் பொதுவாக கிருஷ்ணன் பெண்களை மதித்து நடந்தார். ஆனால் நம்மில் நடப்பது என்ன? கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் புரிந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கணவன் மனைவி தான் சொல்வதை செய்ய வேண்டும் என்றும், மனைவி கணவன் தனக்கே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் அதீத கட்டுப்பாடுகள் விதிக்காமல் கணவன் மனைவியின் நியாயமான தேவைகளையும் மனைவி கணவனின் நியாயமான தேவைகளையும் அறிந்து புரிந்து சொல்வதற்கு முன் உதவியாக இருந்து செய்து வந்தாலே அங்கு அமைதி நிலவும். மேற்கண்ட புராண கதைகளில் ஒருவருக்கொருவர் தேவையறிந்து அவரவர் தானே முன்வந்து உதவி இருக்கிறார்கள். இரவு பகல் என எப்போதும் நம்முடன் இருக்கும் இந்த கணவன் மனைவி என்ற உறவை மற்றவர் முன் அவரவர்களுக்கு பின்னால் அவரவர் குறைகளை சொல்லி இருவருமே ஒருவரை பற்றி ஒருவர் குறைகளை சொல்லி நம்மை நாமே ஏளனமாக எண்ணத்தோடு பேசி வருகிறோம். இருவரும் தனிமையில் குறைகளை சொல்லி அவற்றை களைந்து ஒற்றுமையாக அன்பை செலுத்தி வாழலாம் அல்லவா? கணவன் மனைவி பற்றிய அதீத கருத்துக்களை நமது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 15வது எபிசோடை கேட்டு மகிழுங்கள். நாம் நமது உறவுகளுடன் எப்போதும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.